இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, டெல்லியில் 80 வயது கொண்ட பெரியவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரிடம் சென்று, நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி சென்று கொண்டிருக்கின்றது என்று ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் கேட்டாராம். அதற்கு அந்த பெரியவர் கூறினார், காலையில் என்னுடைய பணியாளராக இருக்கக்கூடிய அந்த பையன் வந்து என்னை எழுப்புவான், எனக்கு தேநீர் கொடுப்பான், அதோடு அன்றைய நாளிதழ்களையும் அதாவது செய்தித்தாள்களை வைத்து விட்டு செல்வான். நான் செய்தித்தாளை எடுத்து பார்ப்பேன். அதாவது கண்ணீர் அஞ்சலி என்ற பக்கத்தை நான் புரட்டி பார்ப்பேன். என்னுடைய போட்டோ இருக்குதா? அப்படி இல்லை என்றால் நான் இன்னும் உயிரோடு இருக்கின்றேன் என்று நான் அறிந்து கொள்வேன். அதற்கு பிறகு தேநீர் குடித்துவிட்டு என்னுடைய காலை கடன்களை நான் செய்வேன் என்று கூறினாராம். வாழ்க்கை வாழ்வதை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று, இந்த பெரியவரை போல ஒரு ஆர்வம் இல்லாமல், ஒரு உற்சாகம் இல்லாமல், ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் ஏதோ வாழ வேண்டும் என்பதற்காகவே வாழக்கூடிய நபர்கள். இரண்டாம் தரப்பினர், அதாவது வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சுறுசுறுப்பாக, விறுவிறுப்பாக, எதையும் கடைசி வரையில நான் உழைக்க வேண்டும், நான் பாடுபட வேண்டும். என்னிடம் ஒரு அம்மா சொல்லுவாங்க, ஃபாதர், நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்பே அல்லது நடந்துகிட்டு இருக்கிறப்பே நான் இறந்து போயிடணும். பிரியமான சகோதர சகோதரிகளே, பழம்பெரும் நடிகை காந்திமதி கூட இவ்வாறாக கூறினார், எனக்கு இறப்பு என்று இருந்தால் நான் நடித்துக் கொண்டிருக்கின்ற போதே இறக்க வேண்டும். அதே போல அவர் படம் நடித்துக் கொண்டிருக்கின்ற போதே இறந்தார். கடைசி வரையில், கடைசி மூச்சு வரையில் உழைக்க வேண்டும், சாதிக்க வேண்டும், என்னுடைய காலை கொண்டு நான் நிற்க வேண்டும், நான் யாருடைய தயவிலும் யாருடைய பணத்திலும் யாருடைய பொறுப்பிலும் நான் வாழ தேவையில்லை, நான் எப்போதுமே அந்த இளமை துடிப்போடு இருப்பேன் என்று எண்ணுகிறார்களே, அதுதான் இரண்டாவது வகையான வாழ்க்கை.
இந்த பெரியவரை போல அன்றாடம் செய்தித்தாளை பார்த்து நான் உயிரோடு இருக்கின்றனா, உயிரோடு இருக்கின்றனா என்று செய்தித்தாளில் தெரிந்துதான் அறிந்து கொள்ள முடியுமா? செய்தித்தாளில் படித்தால்தான் நான் உயிரோடு இருக்கின்றேன் என்பதை தெரிந்து கொள்ள முடியுமா? அன்றாட வாழ்க்கையை சாதாரணத்தை கூட சிறப்பாக பார்க்க வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும். ஒரு லெவலில் இருந்து அடுத்த லெவலுக்கு செல்ல வேண்டும். அது உறவாக இருந்தாலும், படிப்பாக இருந்தாலும், உழைப்பாக இருந்தாலும், பொருளாதாரமாக இருந்தாலும், அல்லது இன்னும் பெரிய பதவியாக இருந்தாலும், ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு செல்வதே நமக்கு இன்னும் உந்து சக்தியையும் ஆர்வத்தையும் கொடுக்கும். இன்றைய நாளில் யூதருடைய தலைவராக இருக்கக்கூடிய நிக்கதேம் ஆண்டவரிடம் வந்து சேருகிறார். மீண்டும் நீ பிறக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூற, வயதானவன் நான் எப்படி பிறக்க முடியும் என்று கிண்டலாக கேட்க ஆண்டவர் கூறுகிறார், ஆவியானவரால் நீர் மீண்டும் பிறக்க வேண்டும், அபிஷேகம் செய்யப்பட வேண்டும். அவர் வந்தது இரவு. நிக்கதேம் வந்தது இரவு. இரவு இங்கு இருளை குறிக்கின்றது. யூத மக்களுடைய தலைவராக இருந்த நிக்கதேம் ஆண்டவரிடம் வருகிறார். ஆண்டவரை உணர்ந்து கொள்கிறார். ஆண்டவர் யார் என்று அறிந்து கொள்கிறார். எல்லாத்திற்கும் மேலாக கடவுளிடமிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிவோம் என்று கூறுகிறார். பிரியமான சகோதரர்களே, இப்படி அறிவுள்ள இந்த நிக்கதேம் ஆண்டவரை சந்தித்ததால் அவர் ஒளியின் மகனாக மாறுகிறார். மீண்டும் பிறக்கின்றார். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, மறுரூபமாக மாற வேண்டும். ஆண்டவரை சந்தித்த பிறகு நிக்கதேமுடைய வாழ்க்கை மாறியது. இன்று நாமும் அன்றாட திருப்பலியில, அன்றாட வாழ்க்கையில ஆண்டவரை பல நேரங்கள்ல, பல சூழ்நிலைகள்ல, பல நபர்கள் வழியாக, பல நிகழ்வுகள் வழியாக நாம் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் நாம் மாறுகின்றோமா? மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும், அந்த கிறிஸ்துவாக நான் மாற வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? என்னிடம் இருக்கக்கூடிய இருளை அகற்றிவிட்டு ஒளியின் மகனாக மகளாக வாழ வேண்டும். அதற்கு நான் எவ்வளவு இழக்க வேண்டும்?
சிந்தித்து பார்ப்போம். பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நிக்கதேம் யூதருடைய தலைவராக இருந்தாலும் நீர் மெஸ்ஸியா என்பதை நாங்கள் அறிவோம் என்று கூறுகிறார். அப்படி இருந்தும் அவருக்கு எதிராகத்தானே மக்கள் திரண்டார்கள். அப்பா தகப்பனே, அந்த தலைவருக்கே இப்படிப்பட்ட அந்த அறிவு புகட்டினீர் என்றால் நாங்கள் உம்முடைய மகன் மகள், உம்மை மட்டுமே நம்பி வாழக்கூடியவர்கள். நீர் ஒருவரே மெஸ்ஸியா, நீ ஒருவரே மீட்பர், நீ ஒருவரே இந்த உலகத்தை மீட்க வந்தவர், நீதான் உயிர்த்த கடவுள் என்று நம்பி வாழக்கூடிய எங்களுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தாரும். நாங்களும் இன்னும் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒளியின் மக்களாக எங்களை மாற்றும். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய பிடிவாதம், தேவையில்லாத கற்பனை குணங்கள், தீய சக்திகள், தீய எண்ணங்கள் அத்தனையும் இருந்து நாங்கள் விடுதலை பெற்றவராக உம்மை நோக்கி நீர் காட்டிய பாதையில், அந்த ஒளியின் பாதையில் நடக்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பி தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட மக்களாக இன்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.